அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ல, அந்த அமமுகங்கிற கட்சி நீங்க யாரால உருவாக்கப்பட்டீங்க? சசிகலா அவர்களால் உருவாக்கப்பட்டீங்க. சசிகலாவுடைய அக்கா மகன் என்பதை தாண்டி டிடிவி தினகரனுக்கு வேற எந்த தகுதியும் கிடையாது. சசிகலாவுடைய அக்கா மகனா இல்லாம டிடிவி தினகரன் அதிமுக சேர்ந்திருந்தா கிளை செயலரா கூட சேர்த்துக்க மாட்டான், வட்ட செயலரா கூட ஆயிருக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணிட்டாருன்னு நீங்க அமமுக ஆரம்பிக்கும் போது சசிகலா அவர்கள் ஜெயிலிருந்து வெளியே வராங்க. சிறையிலிருந்து வெளியே வந்த அம்மையார் சசிகலா ஏன் அமமுக கொடிய கார்ல போடல, ஏன் அதிமுக கொடியை போட்டாங்க? அப்போ உங்க கட்சியவே உங்க சித்தியே அங்கீகரிக்கல. சரி, சிறையிலிருந்து வெளியே வந்துட்டாங்கல்ல, வெளியே வந்து இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல, இந்த அஞ்சு வருஷத்துல சித்தி வாங்க சித்தி, நீங்க தான் பாகுபலி படத்துல கூடிய ரம்யா கிருஷ்ணன் மாதிரி நீங்க வந்து வழி நடத்துங்க, உங்களுடைய கட்டளையே என்னுடைய சாசனம் அப்படின்னு சொல்லி நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த சிவகாமி மாதிரி நீங்க எங்களை உட்காருங்க அப்படின்னு உங்க சித்தியவே சமாதானப்படுத்த முடியாது. நீங்க உங்க சித்தியவே அமமுக சேர்க்க முடியாது. நீங்க எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறேன்னு நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம நடமாட விட மாட்டோம், வந்து உயிரோட எரிச்சிருவோம். டேய், பதினாலு வழக்கு, குண்டர் சட்டம், ஒரு வருஷம் ஜெயிலு, இதை எல்லாத்தையும் தாண்டி தாண்டா அந்த அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.